இந்தியை திணிக்க நம்முடைய dravidamodel அரசுக்கு அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, இன்று நமக்கு 39 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றது தமிழகத்தில். இதையெல்லாம் குறைக்க வேண்டும். எதற்காக? மக்கள் தொகையின் அடிப்படையில குறைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் கடந்த காலங்களில அந்த குடும்ப கட்டுப்பாடை பின்பற்றியவர்கள் தமிழகம். அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவியது. ஒரு நாட்டின் வளர்ச்சி அந்த மாநிலத்தின் வளர்ச்சியை பொறுத்தே அமைகின்றது. அப்படி என்றால் அந்த குடும்ப கட்டுப்பாடை நாம் பின்பற்றியதன் விளைவாக இன்று நாம் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றுதான் பொருள். அப்படி பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய தமிழகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. hindi திணிப்பினால், இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தொடர்ந்து ஒன்றிய அரசை எதிர்த்து முழக்கமிட்டு அதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நிதி நெருக்கடி தந்து கொண்டிருக்கின்றது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசின் 2025-26 நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டிற்கு சாதகமாக ஒரு அறிவிப்பும் வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் எந்த ஒரு திட்டத்திற்கும் குறிப்பிடும்படியாக நிதி ஒதுக்கவே இல்லை. மீண்டும் ஒரு முறை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்றது. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறதோ, கூட்டணி கட்சி ஆட்சி நடத்துகிறதோ அவர்களுக்கு மட்டும் பட்ஜெட்டிலே நிதி வழங்கி உள்ளது. உள்ளபடியே ஒன்றிய அரசின் ஓரவஞ்சனை பாரபட்சமான செயலை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனை தானா? tamilnadu என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம்பெறவில்லையே. எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்தோம், அதில் ஒன்றை கூடவா உறுதி செய்து அறிக்கையில் சேர்க்க மனம் வரவில்லை. நெடுஞ்சாலைகள், ரயில்வே திட்டங்கள், கோவை மதுரை மெட்ரோ ரயில் எதையுமே கொடுக்காதது ஏன்? எது தடுக்கிறது? மாநிலத்தின் விருப்பத்திற்கு மாறாக தமிழ்நாட்டின் மீது தனது மொழிக் கொள்கையை திணிப்பதில் மத்திய அரசு காட்டிய ஆர்வத்தில் ஒரு சிறிய பகுதியாவது பிரதிபலிக்க வேண்டாமா என மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதிக வரி செலுத்தும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாமல் தங்களது பதவி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளவும் தேர்தல் நேரத்து கணக்குகளோடு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை வாரி வழங்கும் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் வஞ்சக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் முழக்கமிட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டு, தொடர்ந்து ஒன்றிய அரசின் பல்வேறு அழுத்தங்களை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தன்னுடைய இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கி நம்முடைய தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுத்து வீறு நடை போட்டுக் கொண்டிருப்பார்.
தாய் தமிழை காப்பதற்காக மட்டும்தான் அத்தகைய தியாகங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்தி பெரும்பான்மையினரால் பேசப்படுகிறது என்ற கூற்றுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கூறியதாவது: எண்ணிக்கைகளால் முடிவுகள் எடுக்கப்படுமேயானால் இந்தியாவின் தேசிய பறவையாக மயிலாக இருக்க முடியாது, காகமாகத்தான் இருக்க முடியும் என்று பதிலளித்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். தமிழ் ஆங்கிலமாகிய இருமொழி கொள்கையை சட்டமாக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். நாம் வாழும் மாநிலத்திற்கு tamilnadu என்று பெயர் சூட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவரது வழியிலே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழாட்சியை நடத்தி காட்டினார்கள். பள்ளி கல்வி முதல் கல்லூரி கல்வி வரை தமிழில் படிக்கலாம், தமிழ் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்கள் ஆகலாம் என உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்று தந்தவர், செம்மொழி மையம் அமைத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். செம்மொழி பூங்கா அமைத்தவர், செம்மொழி மாநாடு நடத்தியவர், மாநிலத்தின் ஆட்சி மொழியாக, அரசு அலுவலகங்களில் நிர்வாக மொழியாக, கல்வி நிலையங்களில் பயிற்று மொழியாக, நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை ஆக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில இன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் நவீன உலகில் இளம் தலைமுறையினர் தமிழ் மொழி மீது பற்றுக்கொள்வதற்கும் கழக ஆட்சியில தலைவர் தளபதியார் அவர்கள் ஏராளமான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். தமிழ் வழி கல்வியை ஊக்குவிக்கும் வகையில தமிழில் படித்து உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கி கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். தமிழ் மொழியில் எழுதப்பட்ட நூல்கள் பலவற்றை பிற சர்வதேச மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்திட dravidamodel அரசு ஆண்டுதோறும் பெரிய தொகையை செலவிடுகிறது. அண்மையில கூட அப்படி மொழிபெயர்க்கப்பட்ட 30 நூல்களை நம் முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழர்களின் நாகரிகம் பண்பாடு என்பது எவ்வளவு பழமையானது என்பதை கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி மூலம் உலகம் அறிந்து கொள்ள முழு முதற் காரணமாக திகழ்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இந்தி மொழி நம் மாநிலத்தில் கட்டாயமாக திணிக்கப்படாமல் இருக்க நம்முடைய மிகப்பெரிய பாதுகாப்பு அரண் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இவை அனைத்திற்கும் மேலாக நம்முடைய முன்னோர்கள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பை கண்டுபிடித்து ஒரு புதிய நாகரிகம் உருவாக காரணமாக இருந்தார்கள் என்ற உண்மையை உலகிற்கு அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில நம் முதலமைச்சர் பிரகடனம் செய்திருக்கின்றார்கள்.
இப்படி தமிழாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒன்றிய பாரதிய ஜனதாவின் மோடியுடைய அரசு பல வகையில அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இப்பொழுது இந்தி திணிப்பு, இங்கே மும்மொழி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு. அதாவது நாம் ஏற்கனவே இங்கே இருமொழி கொள்கைகளை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அதாவது நம்முடைய தாய்மொழி தமிழையும் குளோபல் language என்று கூறுவார்கள், அந்த ஆங்கிலத்தையும் நாம் பின்பற்றி அந்த இருமொழி கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய ஒன்றிய அரசு தாய்மொழி, ஆங்கிலம் மற்றும் one and another Indian language, ஏதாவது ஒரு இந்திய மொழியை கண்டிப்பாக கற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அதாவது இதனுடைய நோக்கம், அதாவது ஏதாவது ஒரு இந்திய மொழி என்றால் ஏதாவது நம்ம போய் வங்காள மொழியை படிக்க போகிறோமா, இல்ல உரிய மொழியை படிக்க போகிறோமா? கிடையாது. ஆக இதனுடைய நோக்கம் இந்தியை கட்டாயமாக எப்படியாவது திணித்திட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் மும்மொழி கொள்கையை நமக்கு திணிக்க நினைக்கின்றார்கள். அதே போல 3, 5, 8 இந்த வகுப்புகளுக்கு பொது தேர்வை நடத்த வேண்டும் என்று சட்டம் அவர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள். அதாவது இந்த 3வது படிக்கிறவங்க, 8வது படிக்கிறவங்க, 5வது 8வது படிக்கிறவங்க எல்லாம் பொது தேர்வு எழுதுனா என்ன ஆகும்? நம்ம பிள்ளைகள் ஏற்கனவே லாங்குவேஜ்லேயே சில நேரத்துல நம்ம பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் கம்மியா மார்க் வாங்க இருப்பாங்க. இந்த நேரத்துல 3வது ஒரு hindi மொழியும் படிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில இந்த 3 தேர்வுகளை வைத்து அவர்களை வடிகட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதாவது அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நினைக்காமல் வடிகட்டி எப்படியாவது இந்தியை திணித்திட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில தான் பல்வேறு வகையில இந்தியை திணிக்க நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, இன்று நமக்கு 39 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றது தமிழகத்தில். இதையெல்லாம் குறைக்க வேண்டும். எதற்காக? மக்கள் தொகையின் அடிப்படையில குறைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் கடந்த காலங்களில அந்த குடும்ப கட்டுப்பாடை பின்பற்றியவர்கள் தமிழகம். அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவியது. ஒரு நாட்டின் வளர்ச்சி அந்த மாநிலத்தின் வளர்ச்சியை பொறுத்தே அமைகின்றது. அப்படி என்றால் தமிழகத்தின் வளர்ச்சி தான் இன்றைய ஒன்றிய அரசு இந்தியாவின் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த குடும்ப கட்டுப்பாடை நாம் பின்பற்றியதன் விளைவாக இன்று நாம் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றுதான் பொருள். அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு உத்தரப்பிரதேச மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு 80 நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்றது என்றால் அவர்களுக்கு 100 தொகுதியாக உயர்த்தப்படும். அப்படி என்றால் நமக்கு 39 தொகுதியை கிட்டத்தட்ட 60 தொகுதியாக உயர்த்த ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துல மக்கள் தொகை அடிப்படையில இவர்கள் தொகுதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மாநிலத்திற்கும் சரிசமமான வளர்ச்சியை கொடுக்க வேண்டும், சரிசமமான தொகுதியை கொடுக்க வேண்டும். அப்படி பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய தமிழகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. hindi திணிப்பினால், இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தொடர்ந்து ஒன்றிய அரசை எதிர்த்து முழக்கமிட்டு அதிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நிதி நெருக்கடி தந்து கொண்டிருக்கின்றது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசின் 2025-26 நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டிற்கு சாதகமாக ஒரு அறிவிப்பும் வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் எந்த ஒரு திட்டத்திற்கும் குறிப்பிடும்படியாக நிதி ஒதுக்கவே இல்லை. மீண்டும் ஒரு முறை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்றது. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறதோ, கூட்டணி கட்சி ஆட்சி நடத்துகிறதோ அவர்களுக்கு மட்டும் பட்ஜெட்டிலே நிதி வழங்கி உள்ளது. உள்ளபடியே ஒன்றிய அரசின் ஓரவஞ்சனை பாரபட்சமான செயலை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் இந்த முறையும் தமிழ்நாட்டிற்கான வளர்ச்சி திட்டங்கள் இல்லாததும், tamilnadu என்ற பெயர் கூட இடம்பெறாததும் பாசிச சக்திகளுக்கு தமிழ்நாட்டின் மீதுள்ள வன்மத்தையும் அவர்களின் மாற்றாந்தாய் மனப்பான்மையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனை தானா? tamilnadu என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம்பெறவில்லையே. எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்தோம், அதில் ஒன்றை கூடவா உறுதி செய்து அறிக்கையில் சேர்க்க மனம் வரவில்லை. நெடுஞ்சாலைகள், ரயில்வே திட்டங்கள், கோவை மதுரை மெட்ரோ ரயில் எதையுமே கொடுக்காதது ஏன்? எது தடுக்கிறது? மாநிலத்தின் விருப்பத்திற்கு மாறாக தமிழ்நாட்டின் மீது தனது மொழிக் கொள்கையை திணிப்பதில் மத்திய அரசு காட்டிய ஆர்வத்தில் ஒரு சிறிய பகுதியாவது பிரதிபலிக்க வேண்டாமா என மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதே போல அதிக வரி செலுத்தும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாமல் தங்களது பதவி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளவும் தேர்தல் நேரத்து கணக்குகளோடு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை வாரி வழங்கும் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் வஞ்சக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் முழக்கமிட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டு, தொடர்ந்து ஒன்றிய அரசின் பல்வேறு அழுத்தங்களை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தன்னுடைய இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கி நம்முடைய தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுத்து வீறு நடை போட்டுக் கொண்டிருப்பார். அவர்களுக்கு உங்களுடைய தொடர்ந்து அவருக்கு ஆதரவு அளித்து அவருடைய கரங்களை வலுப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.